இனிய தமிழ் வணக்கம். மிக அழகிய ஒரு பாடல் புதுச் செருப்பு கடிக்கும் என்ற படத்திலிருந்து.
Chithira Poo Selai சிவந்த முகம் சிரிப்பரும்பு முத்துச்சுடர் மேனி மூடி வரும் முழு நிலவோ, மூடி வரும் முழு நிலவோ. Chithira Poo Selai. மீன் கடிக்கும் மெல்லிதழ் நான் கடித்தாலாகாதா? தேனின் ருசி தெரிந்தவன் நான் தேனியாய் மாறினா. Chithira Poo Selai. மஞ்சள் பூசும் இடமெல்லாம் என் மனம் பூசல் ஆகாதா? கொஞ்சமெனை குங்குமமாய் குழைத்தெடுத்தா பாரேனா. Chithira Poo Selai. படிக்கட்டில் ஏறி வரும் பாதத்தெழில் பார்ப்பதற்கு படிக்கட்டின் இடையிலோ பலகையாய் மாறினா. Chithira Poo சேலை. முக்காலும் துணி மறைத்து நீ மூலையில் போய் நின்று உன் சொக்காயை இடுகையில் நான் சொக்காகி மூலை சுவராகி முன் நின்று பாரேனோ Chithira Poo Selai. சிவந்த முகம் சிரிப்பரும்பு முத்துச்சுடர் மேனி மூடி வரும் முழு நிலவோ, மூடி வரும் முழு நிலவோ Chithira Poo Selai.
மிக மிக அழகிய பாடல். பதிவேற்றம் செய்த நல்ல உள்ளத்திற்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thank you, thank you so much. Harshini Palani Vasanth.